ஸ்தோத்திரம் அப்பா, இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. பரிசுத்த ஆவியானவரை ஆராதிக்கிறோம். இந்த மாலை வேளை கொடுத்து உங்களை துதிக்க வைக்க, உங்களுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததற்காய் நன்றி ஏசப்பா. எங்களை தேர்ந்தெடுத்ததற்காய் நன்றி ஆண்டவரே. ஏசப்பா ஆவியானவரே, இந்த வார்த்தை அவர்களுக்கு 30 மடங்காகவும் 100 மடங்காகவும் அவங்களுக்கு பயனளிக்க நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. ஆவியானவரே, எந்த ஒரு பராக்குக்கும் இடம் கொடுக்காமல், வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல், ஆவியானவரே இந்த எல்லா வார்த்தைகளும் ஆண்டவரே அவங்களுக்கு ஆழமாய் பதிய நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. எல்லாருடைய ஆழ் மனதையும் ஆண்டவரே உங்களுடைய ஆளுகைக்குள்ள கொண்டு வருகிறேன். பரிசுத்த ஆவியானவரே, என்னை மறைத்து நீங்க வெளிப்படுங்க ஆண்டவரே. நன்றி ஏசப்பா. இயேசுவின் பேரால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. இன்னைக்கு நம்ம வந்து என்ன வேர்ட் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மேத்யூ சாப்டர் 19 verse 26 யாராவது படிக்கிறீங்களா?
But Jesus looked at them and said, "For mortals it is impossible, but for God all things are possible."
Okay, this is impossible for யாருக்கு? இம்பாசிபிள் ஃபார் யாருக்கு?
Men, humans.
Men. And possible for everything possible with God. Okay, Tamil யாராவது வாசிங்க பார்க்கலாம். மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும். மனிதரால் இது இயலாது, கடவுளால் எல்லாம் இயலும். இந்த உலகத்துல ஜீசஸால இது முடியாது அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? எந்த விஷயமுமே ஜீசஸால முடியாது அப்படின்னு கிடையவே கிடையாது. ஆனா நம்மளாலயோ உங்க ஃப்ரெண்ட்ஸாலேயோ பேரண்ட்ஸாலேயோ இது முடியாம இருக்கலாம். ஒரு வேளை உங்களால முடியாம இருக்கலாம், ட்ரை பண்ணிட்டு முடியல அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஜீசஸால எந்த ஒரு விஷயம் இப்படி ஒரு செகண்ட்ல ஜீசஸால பண்ணி முடிக்க முடியும். எல்லாரும் ஒரு ஒரு மிரக்கல் சொல்லுங்க பாக்கலாம். பைபிள்ல நிறைய மிரக்கல்ஸ் ஜீசஸ் பண்ணிருக்காங்க, ஆமாவா இல்லையா? அற்புதம் அதிசயம் நிறைய பண்ணிருக்காங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மிரக்கல் சொல்வீங்களாம். ஓகேங்களா? எவ்வளவு நம்ம எவ்வளவு ஒருத்தர் சொன்னதை திருப்பி யாரும் ரிப்பீட் பண்ணக்கூடாது. சோ எவ்வளவு மிரக்கல்ஸ் நமக்கு தெரியுது அப்படின்னு பாக்கலாம். போலன் ஸ்டார்ட் பண்ணட்டுமா? போலன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு ஒருத்தர் ஒண்ணு ஒண்ணு சொல்லணும். Okay,
Healing of the blind man.
very good. Yes, குருடருக்கு வந்து பார்வை தராங்க. எஸ், ரூபன் ஒண்ணு சொல்லுங்க.
ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களை 5000 பேருக்கு வைத்த சந்திப்பு.
5 அப்பமும் ரெண்டே ரெண்டு மீனை வந்துட்டு 5000 பேருக்கு போஷித்து மீதியும் எடுத்தாங்க. Yes, correct. Next யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். ரோஹன் சொல்லுங்க. பிரையான் சொல்லுங்க. பிரையான் சொல்லுங்க. Yes,
He turned water into wine.
he changed water into
Wine.
yes, wine. Correct, very good. வேற யாராவது சொல்றீங்களா? இதே மாதிரி இப்போ வந்து வாட்டர் வந்து உங்களால வைனா மாத்த முடியுமா? ஒரு வேர்டால உங்களை ஒரே ஒரு தடவை இது வந்து மாறட்டும் அப்படின்னு சொன்னா உங்களால உங்களுக்கு அந்த பவர் இருக்கா? நம்மளால சேஞ்ச் பண்ண முடியுமா?
முடியாது. அதே மாதிரி 5 அப்பத்தையும் 2 மீனையும் நீங்க வந்துட்டு இவ்வளவு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் வச்சிருக்கேன், எல்லாருக்கும் இது வந்துட்டு இதே பத்தும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது பாசிபிளா? நீங்க நினைச்சீங்கன்னா அது பாசிபிளா? பாசிபிளே கிடையாது. நீங்க ட்ரை பண்ணி நீங்களே நான் போயிட்டு ஓகே இந்த பையனுக்கு கண்ணு சரியாகட்டும் காது சரியாகட்டும் நான் போயிட்டு ட்ரை பண்ணா அது நடக்குமா? நடக்காது. சோ எந்த மிரக்கலா இருந்தாலும் யாருடைய பவர்னால நடக்குது? ஜீசஸோட பவர்னாலதான் நடக்குது. சோ நம்ம வந்து நம்ம முயற்சினால எதுவுமே ட்ரை பண்ணவே கூடாது. சரிங்களா? உங்க லைஃப்ல மிரக்கல் நடக்கணும்னா அதுக்கு யாருடைய பவர் ரொம்ப முக்கியம்?
Jesus.
Yes, correct. Only Jesus. நான் ட்ரை பண்றேன், என் அம்மா அப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க, ஏதாச்சும் உங்களுக்கு நடக்க முடியாது நடக்கணும் அப்படின்னா ஒன்லி பாசிபிள் வித் ஜீசஸ். நம்மளால எதுவே நடக்க முடியாது. ஓகே, சம்டைம்ஸ் வந்து சிச்சுவேஷன்ஸ் வந்து நமக்கு வந்துட்டு நமக்கு ஃபேவரா இல்லாத மாதிரி இருக்கும். அப்ப நம்ம நினைச்சுப்போம், நம்ம நல்லா ஃபெய்த்தா இருக்கோம், நம்ம டெய்லி பைபிள் படிக்கிறோம், நம்ம டெய்லி ப்ரே பண்றோம், நமக்கு ஃபெய்த் நிறைய இருக்கு அப்படின்னு நம்மளே நம்மள அசியூம் பண்ணிப்போம். ஆனா சிச்சுவேஷன்ஸ் வரும் பொழுது நமக்கு நம்ம என்ன பண்ணுவோம், உட்கார்ந்துட்டு அழுதுட்டு இருப்போம். அப்பதான் நமக்கு தெரியும், ப்ராப்ளம்ஸ் வரும்பொழுதுதான் நமக்கு தெரியும் நமக்கு ஃபெய்த் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. சோ உங்களுக்கு ஃபெய்த் இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு வருது, அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் வந்து ஜீசஸ் கிட்ட வரணும். ஆமாவா இல்லையா? லாஸ்ட்ல ஜீசஸ் கிட்ட வரணுமா, ஃபர்ஸ்ட் ஜீசஸ் கிட்ட வரணுமா? நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்தது அப்படின்னா நம்ம ட்ரை பண்ணுவோம், அதை சால்வ் பண்றதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவோம், நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுவோம்.
First.
லாஸ்ட்ல நம்ம என்ன முடியவே இல்லை அப்படின்னா சும்மா ஒரு ப்ரேயர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பண்ணி பார்ப்போம். மேத்யூ சாப்டர்ல என்ன பண்ணி ஒரு வேர்ஸ் படிக்கலாம். ஜான் சாப்டர் 2 verse 1 to 11ல கானாவில் திருமணம், அந்த எல்லாருக்கும் தெரியும்ல, அந்த இது தெரியுமா, கானா ஊரில் திருமணம் எப்படி நடந்துச்சு அப்படின்ட்டு. அப்ப என்ன பண்ணிருந்தாங்க, ஜீசஸையும் மேரியும் வந்து இன்வைட் பண்ணிருக்காங்க. அங்க என்ன ஆயிடுச்சு, கானா ஊர் திருமணத்துல என்ன ஆயிடுச்சு, ரசம் wine தீர்ந்து போச்சு.
Water into wine. Water into wine.
அப்ப மேரி வந்து திராட்சை ரசம் கரெக்ட் தீர்ந்து போயிருச்சு.
திராட்சை ரசம்.
அப்ப வந்துட்டு மாதா வந்து என்ன பண்றாங்க, இல்ல அந்த மாதா நம்ம ஹோட்டல்ல போய் பார்க்கலாம், இல்ல திருப்பி நம்மளே குக் பண்ணி பார்க்கலாமா, இல்ல வேற ஏதாவது அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணலாமா அப்படி போனாங்களா, இல்ல இமீடியட்டா ஃபர்ஸ்ட் ஜீசஸ் கிட்ட அப்ரோச் பண்ணாங்களா?
Jesus கிட்ட.
சோ நம்மளும் ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு ஏதாச்சும், எஸ் கரெக்ட், நம்மளுக்கும் லைஃப்ல ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்தா ஃபர்ஸ்ட் ஜீசஸ் கிட்ட வரணுமா, லாஸ்ட் ஜீசஸ் கிட்ட வரணுமா?
ஜீசஸ்.
எஸ், கண்டிப்பா என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஜீசஸ் கிட்ட வரணும். அதுதான் கரெக்ட். அப்பதான் நம்ம வந்து ஃபெய்த்ல நம்ம இருக்கோம் அப்படின்ட்டு அர்த்தம். நமக்கே தெரியாது நம்ம ஃபெய்த்ல இருக்கோமா இல்லையா அப்படின்ட்டு தெரியாது. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தாட் வந்து ஓகே நம்ம ஜீசஸ் கிட்ட ஃபர்ஸ்ட் ப்ரே பண்ணலாம், இந்த ப்ராப்ளம் வந்து ஜீசஸ் எனக்கு சார்ட் அவுட் பண்ணி தருவாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இமீடியட்டா அந்த செகண்ட் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்க உங்களுக்கு ஃபெய்த் இருக்கு அப்படின்னு அர்த்தம். செகண்ட் பாயிண்ட் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை ஜீசஸ் கிட்ட ப்ரே பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரக்கூடாது, அதை பத்தி நீங்க அதை பத்தி வரி பண்ண மாட்டீங்க. ஜீசஸ் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்ட்டு டவுட் பண்ண மாட்டீங்க, உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்க மாட்டீங்க. ஓகேங்களா? அதுக்கு நம்ம பைபிள்ல இருந்து ஒண்ணு பார்க்கலாம். 1 Samuel chapter 1 18 verseல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, சாமுவேல் அந்த இது தெரியும்ல, சாப்டர் 1 சாமுவேல பத்தி என்ன ஆச்சுன்னா, அவங்க சாமுவேலோட அம்மா அன்னாளுக்கு வந்து என்ன ஆச்சு, குழந்தையே இல்ல. அவங்க எப்ப பார்த்தாலும் சாப்பிடாம அழுதுகிட்டே இருக்காங்க. அம்மாவா இல்லையா? அழுதுகிட்டே இருக்காங்க. அப்புறம் ஒரு நாள் என்ன பண்றாங்க, சர்ச்சுக்கு போயிட்டு அழுறாங்க, ரொம்ப அழுறாங்க. எனக்கு குழந்தையே இல்ல, இப்படி இருக்கேன், நான் கஷ்டப்படுறேன், நான் மலடின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது ப்ரே பண்றாங்க. அப்ப ஏலி என்ன நினைச்சுக்கிறாரு, என்ன இந்த லேடி இப்படி போய் லேடி போயிட்டு குடிச்சிட்டு இப்படி அப்படி புலம்பிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. அப்போ கூப்பிட்டு என்ன சொல்றாங்க, நீ கவலைப்படாம போ, உனக்கு நீ என்ன வேண்டியோ அது நடக்கும் அப்படின்ட்டு சொல்றாங்க. உடனே அண்ணா என்ன சொல்றாங்க, அதற்கு அண்ணா, உம் அடியாள் உன் கண்முன்னே அருள் பெறுவாளாக என்று கூறி தம் வழியே சென்று உணவு அருந்தினாள். அதன் பின் அவள் முகம் வாடி போகவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை பத்தி அவங்க வரி பண்ணவே இல்லை. அவ்வளவு நேரத்துக்கு அதை பத்தி நினைச்சு நினைச்சு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, சாப்பிடாம ஒழுங்கா தூங்காம அதே பத்தி யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. ஆனா ஒன்ஸ் அந்த இது அவங்களுக்கு வந்து ஃபெய்த் டிக்ளேர் பண்ணிட்ட உடனே அவங்க என்ன ஆயிடுறாங்க, ஓகே கண்டிப்பா என்னுடைய பிரேயர் வந்து கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, நல்லா ஃபுல்லா சாப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அதை பத்தி அவங்க வரி பண்ணவே இல்லை. ஆனா நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், உங்களுக்கு திடீர்னு ஒரு ப்ராப்ளம் நீங்க ஒண்ணு நினைச்சிருப்பீங்க, அது நடக்காம இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் மர்மரிங் தான் இருக்குமே.
Worry.
எனக்கு வரி பண்ணுவோம், எனக்கு மட்டும் ஏன் நடக்குது, நான் ப்ரேயருக்கு தானே போறேன், சர்ச்சுக்கு தானே போறேன், கரெக்டா நான் எல்லாமே பைபிள் படிக்கிறேன், ப்ரே பண்றேன், எனக்கு ஏன் நடக்குது அப்படின்னு நினைப்போமா இல்லையா? அதுக்கப்புறம் அம்மா கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் என்ன சொல்லிக்கிட்டே இருப்போம், இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்க வரிய வெயிட் போயிட்டு அவங்க கிட்டயும் ஷேர் பண்ணுவீங்க. நான் இப்படி நினைச்சேன், எனக்கு நடவே இல்லை, நான் அவ்வளவு ப்ரே பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், புலம்பிக்கிட்டே திருப்பி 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 ஏதாவது நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் சம்டைம்ஸ் உங்களுக்கு நடக்கலாம் அப்படின்னா சாப்பிட மாட்டீங்க, எப்ப பார்த்தாலும் அப்படியே சேடா ஃபேஸ வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு சோகமா ஏதாவது கார்னர்ல உட்காந்துக்கிட்டு, எப்பவுமே ஆக்டிவா இருக்கவங்க இன்ஆக்டிவா சேட் ஆயிடுவாங்க. சோ நம்ம அப்படி இருக்கக்கூடாது. ஒன்ஸ் நீங்க வந்து ஒரு காரியத்துக்காக ப்ரே பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜீசஸ் தந்துட்டானா நீங்க எவ்வளவு ஹாப்பியா இருப்பீங்க.
இப்போ நீங்க ஒரு விஷயத்துக்காக ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு ப்ரே பண்ணிருக்கீங்க. அது கிடைக்கிறதுக்கு முன்னாடியே கிடைச்சிட்டா நம்ம எப்படி ஹாப்பியா இருப்போமோ அந்த மாதிரி நம்ம ஹாப்பியா இருந்தா தான் நம்ம ஃபெய்த்ல இருக்கோம் அப்படின்ட்டு அர்த்தம். ஓகேங்களா? அண்ணா எப்படி இருக்காங்க? அதுக்கப்புறமே சேட் ஆகவே இல்லை. அண்ட் அவங்க நல்லா சாப்பிட்டுட்டு ஜாலியா இருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ஓகே, நான் ஜீசஸ் கிட்ட சொல்லிட்டேன், ஜீசஸ் எல்லாமே பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரிலாக்ஸ்டா அதை பத்தி டவுட் இல்லாம நடக்குமா நடக்காதா இல்ல அந்த மாதிரி வரி பண்ணிட்டு இருக்கக்கூடாது. நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியா இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஃபெய்த் டெஸ்ட் பைபிள் ஒருத்தருக்கு நடக்குது. ஓகே, ஆப்ரஹாமுக்கு வந்துட்டு எவ்வளவு வருஷம் குழந்தை இல்லாம இருந்துச்சு?
8, 9, 8,
ஓகே, அவரோட ஏஜ் ஆஃப் 75ல கடவுள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உனக்கு ஒரு குழந்தைய நான் கொடுக்குறேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்றாங்க.
75.
ஓகேயா? இப்போ நம்ம வந்து சம்டைம்ஸ் என்ன பண்ணுவோம், ப்ரே பண்ணிட்டு அடுத்த செகண்டே நமக்கு அந்த மிரக்கல் வேணும் அப்படின்னு நினைப்போம். ஆமாவா இல்லையா? ஒரு 5 மினிட்ஸ் ப்ரே பண்ணுவோம், 5 மினிட்ஸ் பைபிள் படிப்போம், அடுத்த செகண்டே எனக்கு இன்னைக்கு நடந்துடும், நைட்டே அது நடந்துடணும், நான் இப்ப ப்ரே பண்ணிட்டு நாளைக்கு முழிக்கும் போது எனக்கு அந்த மிரக்கல் வேணும் அப்படின்னு தான் நம்ம எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஆனா ஆப்ரஹாம் பாத்தீங்க அப்படின்னா at the age of 75ல அவங்க அவருக்கு ப்ராமிஸ் பண்றாங்க ஆண்டவர். ஆனா அவருக்கு எப்ப குழந்தை பிறக்குது? 100 வயசுலதான், அட் ஏஜ் ஆஃப் 100 தான் அவருக்கு வந்து குழந்தை பிறக்குது. அவர் என்னைக்காச்சும் வந்துட்டு இவருக்கு ஆண்டவர் போய் சொல்லிட்டாங்க, இப்படிதான் இப்படி சொல்லி என்னை நம்ப வச்சு ஏமாத்துறாங்க, எனக்கு மட்டும் இன்னும் நடக்கவே இல்லை, ஏதாவது ஒரு இடத்துல அப்படி சொல்லியிருக்காரா? அப்படி சொல்லவே இல்லை. எவ்வளவு இயர்ஸ் வெயிட் பண்ணிருக்காங்க? அதுக்கு முன்னாடி குழந்தை இல்ல, பட் தரேன்னு சொல்லியுமே 25 இயர்ஸ் வெயிட் பண்ணிருக்காங்க. நம்ம அப்படி வெயிட் பண்ணுவோமா? சப்போஸ் இப்ப திடீர்னு பார்த்து பிரயாணம் பார்த்து நீ ஒரு டாக்டர் ஆயிருவ அப்படின்னு சொல்லிட்டு ஜீசஸ் வந்து உங்ககிட்ட சொல்றாங்க. திடீர்னு ஒரு 40 இயர்ஸ் வெயிட் பண்ண வச்சா பிரயானுக்கு எப்படி இருக்கும்? சேட் ஆகுமா இல்லையா? நானே படிச்சிருந்திருப்பேன், ஜீசஸ் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் ட்ரஸ்ட் பண்ணேன், அட்லீஸ்ட் நான் வேற இன்ஜினியரிங்காவது நான் எடுத்திருப்பேன், இல்ல சயின்டிஸ்டாவது ஆயிட்டு ரிசர்ச்சாவது பண்ணிட்டு இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், மாத்தி மாத்தி நம்ம திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவோம். சோ ஆனா கடவுள் ஒருத்தர் வார்த்தை சொல்லிட்டாங்க அப்படின்னா அது கண்டிப்பா நிறைவேறும். அவரோட டைமிங் தான் நம்ம வெயிட் பண்ணணும். ஓகேங்களா? அதே மாதிரி ஆபிரகாம் வந்து எதுக்கு விசுவாசத்தின் தந்தை சொன்னாங்க? இவ்வளவு நாள் கழிச்சு அவர் குழந்தை பிறக்குது. அதுக்கப்புறம் ஜீசஸ் இன்னொரு டெஸ்ட் வைக்கிறாங்க. அவருக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவருடைய பையன் மேலதான் ஆபிரகாமுக்கு கடவுளோட பாசம் அதிகமா இருக்கு போல இருக்கு அப்படின்னு நினைச்சு என்ன பண்றாங்க, உன் பையனை, ஒரே மகன், ஒரு பையன் தான் இருக்காங்க, ஒரே மகனை என்ன பண்ணணும், எனக்கு எரி பலியாக கொடுத்துரு அப்படின்னு சொல்றாங்க. எரி பலினா என்னது?
Burnt off.
நல்லா யாராவது சொல்லுங்க. ஓகே, கட்டையெல்லாம் வச்சுட்டு கரெக்ட் வச்சுட்டு ஃபுல்லா தீ வச்சிடணும், அவ்வளவுதான்.
Burnt offering.
அது மாதிரி உன் பையனை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சப்போஸ் உங்களை வந்துட்டு உங்களுடைய போனை எனக்கு எரிபலியா கொடுத்துருப்பா அப்படின்னு நைட்டு ஜீசஸ் வந்து சொன்னாங்கன்னா எவ்வளவு பேர் போன், ஓகே அது உயிரோட ஒரு நான் லிவிங் திங் தானே, இன்னொரு போன் வாங்கினா இன்னொரு போன் வாங்கிக்கலாம் அப்படின்னா எவ்வளவு பேருக்கு மனசு வரும்? இல்ல உங்களுக்கு ஃபேவரட்டான ஒரு திங் வச்சிருக்கீங்க, லிப்ஸ்டிக்கோ இல்ல ஒரு டாய், ஒரு வாலெட், ஒரு ஃபேவரட் ட்ரெஸ், நைட்டு ஜீசஸ் சொல்றாங்க இதை வந்து எனக்கு கொடுத்துரு அப்படின்னு எவ்வளவு பேருக்கு மனசு வரும்? ஆனா ஆபிரகாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரே மகனை எனக்கு எரிபலியாக கொடுத்துரு அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆபிரகாம் என்ன பண்றாரு, சாரா கிட்ட எல்லாம் சொல்லவே இல்லை. பேக் அந்த கட்டை என்ன அந்த என்ன என்ன கெரோசின் அது மாதிரி ஃபயர் என்னன்னா தேவையோ அதெல்லாம் என்ன பண்றாரு, ஐசக்கே தூக்க வச்சுட்டு நடக்கிறாரு. அது மாதிரி பண்ணா எப்படி இருக்கும்? ஐசக் தான் அங்க வந்து படுத்து எரியணும். ஆனா அவர் என்ன பண்றாரு, ஆபிரகாம் நம்ம ரெண்டு பேர் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐசக்கே தூக்க வச்சுட்டு பாத்தீங்கன்னா கேக்குறாங்க, விறகு கட்டையெல்லாம் யாரு தூக்கிட்டு போறான்னு பாத்தீங்கன்னா ஈசாக்க தூக்கிட்டு வராரு. அதுல சாப்டர் 22:7 பாத்தீங்க அப்படின்னா ஈசாக்கே திருப்பி கேக்குறாரு, அப்பா அப்பா ஆட்டுக்குட்டி எங்க, நம்ம மட்டும் போறோமே அப்படின்ட்டு. சப்போஸ் நமக்கு எதிரி ஒரு கேட்டா நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், கஷ்டமா இருக்குமா இல்லையா? ஆனா ஆபிரகாமுக்கு எவ்வளவு ஃபெய்த் இருந்துச்சு அப்படின்னா அவர் என்ன சொல்றாருன்னா கடவுள் பார்த்து கொள்வார். என்ன சொல்றாரு, டேய் மகனே உன்னதான்டா சாவடிக்க போறேன் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. அப்படின்னு அவர் சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்பாரு, ஈசாக்கு அப்படியே கூட ஓடி போயிருந்திருக்கலாம். கடவுள் பார்த்துப்பார், எவ்வளவு அழகா ஆன்சர் பண்றாரு பாருங்களேன், கடவுள் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் திரும்பியும் போறாங்க. ஆனா அதே மாதிரி ஈசாக்கு வந்து என்ன பண்றாரு, ஐசக் வந்து அந்த இதெல்லாம் பண்ணிடுறாங்க, அந்த வூட்டெல்லாம் வச்சுட்டு அவரை மேலையுமே படுக்க வச்சிடுறாங்க. ஈசாக்கு அப்ப கூட என்ன பண்றாரு, அவருக்கு எவ்வளவு ஃபெய்த் இருந்துச்சுன்னா அவர் கத்தவோ ஓடவோ இல்லவே இல்லை. வெட்டுறதுக்காக என்ன பண்றாங்க, கை ஓங்கும் பொழுது ஆண்டவரோட குரல் கேக்குது, ஆபிரகாம் ஆபிரகாம் பையன் மேல் கை வைக்காதே, அவனுக்கு எதுவும் செய்யாதே. சோ இந்த டெஸ்ட்ல வந்துட்டு அவர் பாஸ் ஆனாரா இல்லையா?
ஆனார்.
பாஸ் ஆனாரா இல்லையா? சோ கண்டிப்பா அவரு பாஸ் ஆயிட்டாரு. நமக்குமே வந்து சம்டைம்ஸ் சில டைம்ல வந்து டெஸ்டிங் பீரியட் இருக்கும், சரிங்களா? பை ஃபெய்த்ல வந்துட்டு நீ வந்துட்டு அழுதுகிட்டே இருக்கிறீங்களா இல்ல காடை ட்ரஸ்ட் பண்ணிட்டு வெயிட் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சம்டைம்ஸ் நமக்கு நம்மளோட ஃபெய்த்துக்கும் டெஸ்ட் இருக்கும். அந்த ஃபெய்த்தை வந்து நம்ம என்ன பண்ணணும், அந்த டெஸ்ட் வந்து ஃபெய்த்தால தான் நம்ம வந்து கிராஸ் பண்ணி ஓவர் கம் பண்ணி வரணும். அந்த நேரத்துல உட்காந்துக்கிட்டு எனக்கு ஏன்னா இப்படி நடக்குதோ, ஏன் எனக்கு ஜீசஸ்க்கு வந்து பார்க்கவே மாட்றாங்க அந்த மாதிரி சொல்லாம நம்ம என்ன பண்ணணும், அந்த நேரத்துல நம்ம ப்ரேயரை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி, ஓகே கடவுள் வந்து எனக்கு இது சரி பண்ணி தருவாங்க, ஜீசஸ்க்கு தெரியாம என் வாழ்க்கையில எதுவும் நடக்காது.
அது மாதிரி நம்ம கடவுளுக்கு வந்து என் லைஃப்ல இத வந்து அலோவ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்ம என்ன பண்ணணும், ஃபெய்த்ல தான் ஓவர் கம் பண்ணணுமே தவிர நம்ம உட்காந்து அழுதுட்டு எனக்கு மட்டும் இப்படி நடக்குதேன்னு சொல்லிட்டு நம்ம வரி பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்னது, ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்தானா நம்ம என்ன பண்ணணும், லாஸ்டா ஜீசஸ்க்கு வரணுமா, ஃபர்ஸ்டா ஜீசஸ்க்கு வரணுமா?
First.
First.
First, S, first Jesus கிட்ட தான் வரணும். எல்லாமே ட்ரை பண்ணிட்டு லாஸ்டா ஜீசஸ்க்கு வந்தீங்கன்னா அப்ப அது ஃபெய்த் கிடையாது. சோ ஃபெய்த் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஜீசஸ் கிட்ட வரதான். திருப்பி ஒரு ப்ராப்ளம் வந்தது அப்படின்னா நம்ம ப்ரே பண்ணணும். ப்ரே பண்ணிட்டு ஓகே ஜீசஸ் பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறணும். உட்காந்து திருப்பி திருப்பி டவுட் பண்ணிக்கிட்டு, வரி பண்ணிக்கிட்டு, அழுதுகிட்டு, சாப்பிடாம இருந்துகிட்டு, சேடா இருந்துகிட்டு இருக்கக்கூடாது. ஓகே நான் ப்ரே பண்ணிட்டேன், ஜீசஸ் பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிடைச்ச மாதிரி நம்ம ஹாப்பியா இருக்கணும். அதுக்கப்புறம்
Mommy, mommy.
Faith டெஸ்ட்ல வந்து எப்படி பாஸ் பண்ணணும்? ஃபெய்த் டெஸ்ட் வந்துச்சு அப்படின்னா ஃபெய்த்தா நம்ம ஜீசஸோட வேர்ஸ் நம்ம திருப்பி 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 அதை என்ன பண்ணணும், அறிக்கை செய்து டிக்ளேர் பண்ணணும். உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி வேர்ஸ் எடுத்து டிக்ளேர் பண்ணி அதை ஓவர் கம், இந்த சுச்சுவேஷனை ஓவர் கம் பண்ணணும். உட்காந்து சேடா இல்லாம ஓவர் கம் பண்ணணும். ஓகேங்களா? நம்ம எல்லாரும் கண்ணு மூடி, சப்போஸ் இனிமேட்டுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தது அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஜீசஸ் கிட்ட தான் வரணும். அதுக்கப்புறம் உட்காந்து சேடா இல்லாம நம்ம வந்துட்டு உடனே ஜீசஸ் கிட்ட நம்ம ப்ரே பண்ணிட்டு அதை பத்தி வரி பண்ணாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நம்ம ஃபெய்த்ல வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெபிப்போம்.
அம்மா, mommy.
நமக்கு ஃபெய்த் இன்க்ரீஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன டிஃபிகல்ட் சுச்சுவேஷன், என்ன டிஃபிகல்ட் ப்ராப்ளம் எது வந்தாலும் we have to see God first. அதுக்கு வந்துட்டு நமக்கு ஞாபகப்படுத்தணும். எல்லாரும் ட்ரை பண்ணிட்டு லாஸ்டா ஜீசஸ் கிட்ட வந்துட்டு டவுட் பண்ணலாம் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த இளைஞரை நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே, வாலிப நாட்களில் ஆண்டவரே உங்களை தேட வந்திருக்காங்க ஏசப்பா. ஆவியானவரே, இந்த டைம்ல அவங்க டிவியோ மூவி எதுனாலும் பாத்துருக்கலாம் ஏசப்பா. ஆனா இந்த டைம் உங்களுக்காக ஆண்டவரே அவங்க கொடுத்திருக்காங்க. நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா. கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே நல்வழியில நீங்க நடத்துங்க ஆண்டவரே. நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, விசுவாசம் எவ்வளவு முக்கியமோ ஆண்டவரே, அவங்க வாழ்க்கையில அவங்க பழகட்டும் ஆண்டவரே, பிராக்டிஸ் பண்ணட்டும் ஆண்டவரே. நன்றி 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 ஏசப்பா. என்ன பிரச்சனைனாலும் உடனே ஏசப்பா உங்ககிட்ட வரட்டும் ஆண்டவரே. மக்களையோ வேற யாரும் பின்னாடியும் போகாதபடி நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. நன்றி நன்றி ஏசப்பா. நீங்க அப்படியே செய்ய போறக்கா நன்றி ஏசப்பா, நன்றி. எல்லாம் சேர்ந்து இந்த வேர்டை சொல்லலாமா? எல்லாம் சேர்ந்து சொல்லலாம், ஓகேயா? பைபிள் வேர்ஸ் தான் Matthew chapter 19:26. This is impossible for human beings,
It's impossible for human
Impossible for human Human beings.
But for God
But for God,
everything is possible.
Everything is possible.
மனிதரால் இது இயலாது.
மனிதரால் இது இயலாது.
ஆனால்
ஆனால்
கடவுளால் எல்லாம் இயலும்.
கடவுளால் எல்லாம் இயலும்.
Yes, correct. So நம்ம மனுஷங்களால முடியாது, ஜீசஸால எதுனாலும் முடியும். சரிங்களா? எல்லாமே அவருடைய பவர்ல தான். ஓகேங்களா? Praise the Lord.